ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை நாம் வந்து அருமையான ஒரு மல்லி பொங்கல் தான் செய்ய போகிறோம். இந்த கொத்தமல்லியில் வந்து இந்த குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேன்றாங்க. எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக ஒதுக்கி வச்சுறாங்க. எதில் போட்டு கொடுத்தாலும் எடுத்து வச்சுறாங்க. அதனால் அவங்க வந்து அவங்களும் அந்த கொத்தமல்லி சாப்பிட்ணும், அந்த கொத்தமல்லியெலாம் அவங்களுக்கு உடம்புக்குள்ளே போகணும் அப்படின்னுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஒரு பொங்கல் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துர்லாம். இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்கள வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இந்த பொங்கல் செய்கிறதுக்கு நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு ஒன்றரை டம்ளர், இது வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். இந்த டம்ளரில் நான் வந்து ஒன்றரை கிளாஸ் பச்சரிசி எடுத்து வச்சுக்கிறேன். அதே டம்ளர்லேயே ஒரு அரை டம்ளரு பாசி பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த பாசி பருப்பை நம்ம வந்து லைட்டாக வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அரிசியோடு போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டா போதும். ஈஸியாக ஒரு பொங்கல் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து எண்ணெயும் நெய்யும் எதுவுமே ஊற்ற வேண்டாம். வெறும் பாசிப்பருப்பு மட்டும்தான் போட்டு நம்ம வறுக்கணும். ட்ரையாக தான் வறுக்கணும். இப்போ இதை வந்து இந்த அரிசியோடு நம்ம போட்டுக்கலாம். போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கழுவி ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இந்த பொங்கல் செய்யறதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகாய், இந்த ரெண்டையும் வந்து நம்ம வந்து மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி சாரி த கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இங்கே வந்து குக்கர் வச்சு குக்கர் வச்சுக்க இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது சின்ன ஸ்பூன், அரை ஸ்பூனாக தான் வருது. இதில் வந்து இந்த முந்திரி வந்து நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இது முந்திரி வந்து உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, வேண்டான்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அடுத்து நம்ம தாளிச்சு விட வேண்டியதான். முந்திரி பாருங்கள், நான் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதுதான் தேவை. இப்போ இதை வந்து நம்ம வந்து தாளிக்கிறதில் போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்க விடுங்க. இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த கொத்தமல்லியும் பச்சை மிளகாயும் இதில் போட்டு கொஞ்சம் நல்லா பரட்டி விடுவோம்.
இப்போ நம்ம அரைச்ச பச்சை மிளகாய் பே பேஸ்ட்டை போட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த பக்கம் நான் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். ஒன்றுக்கு நாலு தண்ணி, ஒன்றுக்கு நாலு. நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அரிசி போட்டிருக்கிறேன். ஆறு டம்ளர் தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஆறரை டம்ளராக நான் வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அந்த தண்ணி எடுத்து ஊற்ற வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு இந்த கொத்தமல்லி பேஸ்ட்டு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் பார்த்து ஊற்றுங்க. குழந்தைங்க சாப்பிட்லைன்னா நம்ம இப்படி தான் செய்யணும். இல்லை அவ்வளோ சத்து இருக்குது, சொன்னால் கேட்க மாட்டாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லா இன்னொரு பச்சை மிளகா கூட சேர்த்து வச்சுக்கோங்க, ஒன்று ரெண்டா. எனக்கு இது போதும், அதனால் ரெண்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து தேவையான அளவு வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் ஃபஸ்ட்டு போட்டேன், இப்போ கொஞ்சம். இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுக்கிற இந்த அரிசியும் பருப்பையும் இதில் போட்டுக்கலாம். நல்லா அருமையான ஒரு டேஸ்ட்டு, கலரு. இப்போ இது கூட வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை. இது வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை, நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இதை போட்டு செய்யும்போது பொங்கல் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நல்லா கலக்கிட்டு மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். முந்திரி வந்து நம்ம வந்து கடைசியாக நான் வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் நெய் போட்டு முந்திரி போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க வச்சு நீங்கள் ஊற்றுனால சீக்கிரமாக கொதி வந்துடும். இப்போ பாருங்கள், நாலு விசில் போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா கிளறி விடுங்க. நான் ஒன்றுக்கு நாலு தண்ணி கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இப்படி கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இதை எடுத்து வச்சுக்கிற அந்த முந்திரி இதில் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கலாம் வாசனைக்கு. இப்போ இது வந்து நல்லா கிளறி விடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு கொத்தமல்லி வெண்பொங்கல் ரெடி பண்ணிட்டோம். கொத்தமல்லி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ஏதோ ஒரு வடிவத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துடணும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் போட்டிருக்கிற அளவு எல்லாமே கரெக்டாக நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. நாங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டோம், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.